ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ராமாயணத்தில் வர்ற கிஷ்கிந்தால இருக்கிற ஒரு அச்சுதான்யா அப்படிங்கிற விஷ்ணு டெம்பிளுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த டெம்பிள் ஹம்பிங்கிற விஜயநகரத்தில் தான் வந்து பிளேஸ் ஆகிருக்கு. இந்த கோயில் பாதி சிதிலமடைஞ்சாலும் இன்னுமே அதோட கம்பீரத்தன்மையோட தான் இருக்குது. கோயிலுக்கு முன்னாடி 1000 மீட்டர் நீளமுள்ள ஒரு பழங்கால சந்தை இருக்குது. இந்த இடத்துல சந்தை இருந்ததாக சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு நாம் வரணும் அப்படின்னா, அந்த விருபாட்சர் கோயிலில் இருந்து நேராக ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தோம் அப்படின்னா நேராக அந்த கோயில் சன்னதி தெரியும். அங்கே வந்தோம் அப்படின்னா ஒரு நந்தி, ஒரே பாதையில் செதுக்கப்பட்ட ஒரு நந்தி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பாகுபலி மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தின் வழியாக மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன மலைப்பகுதி இருக்குது. அந்த மலை மேலே ஒரு சின்ன ட்ரெக்கிங் மாதிரி வரும். ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு கிலோமீட்டர் நடந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த அந்த கோயிலை ரீச் ஆகிடலாம். அங்கே பாருங்கள், பழைய நிலையில் இருந்தாலும் அதோட கம்பீரத்தன்மை இன்னும் குறையாமல் அதோட கட்டிடக்கலைகளை அந்த காலத்தில் எந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஒரு சான்றாக விளங்குது.